சமையல் எரிவாயு விலை 500 ரூபாயாக குறைக்கப்படும், பெட்ரோல் விலை 75 ரூபாயாக குறைக்கப்படும் என்பது உள்ளிட்ட அதிரடி வாக்குறுதிகளுடன் திமுக தேர்தல் அறிக்கை வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையை முதலமைச்சரும் கட்சித் தலைவருமான மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். சமையல் எரிவாயு சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும், பெட்ரோல் விலை லிட்டர் 75 ரூபாயாகவும் டீசல் விலை 65 ரூபாயாகவும் குறைக்கப்படும் என்று அதில் உறுதி தரப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கவும், 100 நாள் வேலையை 150 நாட்களாக உயர்த்தவும் திமுக தேர்தல் அறிக்கையில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்றும், இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் அரசியலமைப்புச் சட்டத்தின் 361வது பிரிவு நீக்கப்படும். மாநில முதல்வர்களின் ஆலோசனைகளின்படி ஆளுநர்கள் நியமிக்கப்படுவார்கள். மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெறும் வகையில் இந்திய அரசியலமைப்புச் சட்டம் திருத்தப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது.
ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் மாநில முதலமைச்சர்களோட ஆலோசனை பெற்று ஆளுநர்கள் நியமிக்கப்படணும். ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு 361 நீக்கப்படும்.
உச்சநீதிமன்றத்தின் கிளை சென்னையில் அமைக்கப்படும் எனவும், நாடு முழுவதிலும் உள்ள சுங்கச்சாவடிகள் முற்றிலும் அகற்றப்படும் என்றும் திமுக தேர்தல் அறிக்கையில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், குடியுரிமை திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும், GST சட்டங்கள் திருத்தப்படும் என்பதும் திமுக தேர்தல் வாக்குறுதியின் முக்கிய அம்சங்களாகும். தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் ஒன்றிய அரசு தேர்வுகள் நடத்தப்படும், திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும், தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.